அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு ஃப்ளேவரில் ஒரு டேஸ்டியான ஐஸ்கிரீம் வீட்டிலே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து 3 டேபிள் ஸ்பூன், பால் வந்து 300 ml எடுத்திருக்கேன். சுகர் வந்து 5 டேபிள் ஸ்பூன், மில்க் பவுடர் 3 டேபிள் spoon எடுத்துக்கலாம். பால் வந்து கொஞ்சம் வந்து கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கடாயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, சுகர், அப்புறமா பால் எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கட்டி சேராதபடி இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து ஸ்டவ்வில் இதை மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஸ்டவ்வில் மாற்றிக்கலாம். இப்போ இதை அடிப்பிடிக்காதபடி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கனால பால் வந்து கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால் இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம் நல்லா. இப்போ பாருங்கள், பால் வந்து கொஞ்சமாக நம்மளுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம 3 டேபிள் ஸ்பூன் தான் போடணும், அதுக்கு மேலே போட வேணாம். இப்போ பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. ரொம்பவும் கட்டியாயிடக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டான பக்குவம் வந்தோடனே இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்கலாம். இதுதான் இந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி, ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த கட்டியெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு லிக்யூடாக வரணும். அதனால் நம்ம வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். 2 பல்ஸ் மட்டும் போதும். கொஞ்சமாக கரெக்டாக இந்த லிக்யூட் கன்சிஸ்டன்சி வர வரையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சுகர் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதில் வந்து சுகரை வந்து நம்ம வந்து அரைச்சி இதில் வந்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேணாம். இப்போது 2 சம அளவில் இருக்கிற பவுலில் வந்து இதை வந்து தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம், ஈக்குவலாக இருக்கிற மாதிரி. ஒரு இதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஒரு இதில் வந்து ஸ்ட்ராபெரி எசன்ஸ் சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஸ்ட்ராபெரி எசன்ஸ் சேர்த்துருக்கனால கொஞ்சமாக அதுக்குரிய ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம்.
ஃபுட் கலர் தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வெண்ணிலா ஃப்ளேவரும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரும் ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணவொடனே அப்படியே வந்து ஒரு கண்டெய்னரில் மாற்றிட்டு அப்படியே வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடணும். நம்ம ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடணும். இப்போ பாருங்கள், ஒரு பாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ரெண்டு பகுதியாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு இதுலேயும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெண்ணிலா ஃப்ளேவர், இன்னொரு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஐஸ்கிரீமை இதில் வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு நடுவில் இருக்க மூடியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளேவரும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து ஒரு பாலித்தீன் கவர் இல்லை மேலே வச்சுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ரீசரில் வந்து 8 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. இதை வந்து அப்படியே ரெடி பண்ணிவிட்டு உடனே நம்ம ஃப்ரீசரில் வச்சிடணும். இப்போ 8 மணி நேரம் கழித்து பாருங்கள், ஒரு டேஸ்டியான ஐஸ்கிரீம் வந்து ரெண்டு ஃப்ளேவரில் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது பிளாஸ்டிக்ன்றனால நம்மளுக்கு அந்த கார்னர் பகுதியெலாம் வந்து இந்த மாதிரி விரித்து விட்டோம் அப்படின்னா ஐஸ்கிரீம் வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் இந்த மாதிரி நீட்டாக வந்துடும். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு டேஸ்டியான ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை கட் பண்ணி காட்டுறேன். நம்ம ஐஸ்கிரீம்லாம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நம்மளோட vanilla strawberry flavour ice cream டேஸ்டியாக ரெடியாகி வந்துருச்சு. நீங்களும் இந்த மெத்தடை வந்து வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த டேஸ்டியான ஐஸ்கிரீம் எப்படி இருந்துச்சுன்றதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்முடைய My Glow kitchen சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.